அடியவர் மனதில் இன்ப ஊற்றாய் திகழ்பவன். கற்றதன் ஆயபயன் எப்போது? கணபதி தாள் பணி அப்போது. வெற்றி நிச்சயம் எப்போது? வேலமுகம் தொழும் அப்போது. கற்றதன் ஆயபயன் எப்போது? கணபதி தாள் பணி அப்போது. வெற்றி நிச்சயம் எப்போது? வேலமுகம் தொழும் அப்போது. ஞானம் பிறப்பது எப்போது? நாற்கவிகள் பாடிடும் அப்போது. ஞானம் பிறப்பது எப்போது? நாற்கவிகள் பாடிடும் அப்போது. ஊனம் அகல்வது எப்போது? உள்ளம் ஒளிர்விடும் அப்போது. ஊனம் அகல்வது எப்போது? உள்ளம் ஒளிர்விடும் அப்போது. மேகம் திரள்வது எப்போது? கவிமழை பொழிந்திடும் அப்போது. மேகம் திரள்வது எப்போது? கவிமழை பொழிந்திடும் அப்போது. கூடல் அழைத்தது எப்போது? சங்கம் பிறந்தது அப்போது. கூடல் அழைத்தது எப்போது? சங்கம் பிறந்தது அப்போது. சிவகாமி பாடுவாள் எப்போது? நடராசன் ஆடுவான் அப்போது. சிவகாமி பாடுவாள் எப்போது? நடராசன் ஆடுவான் அப்போது. அம்பலத்து ஆடுவான் எப்போது? அகிலம் தழைத்திடும் அப்போது. அம்பலத்து ஆடுவான் எப்போது? அகிலம் தழைத்திடும் அப்போது. சூரியன் உதிப்பது எப்போது? கமலம் மலர்ந்திடும் அப்போது. சூரியன் உதிப்பது எப்போது? கமலம் மலர்ந்திடும் அப்போது. மயில்கள் அகவும் எப்போது? முருகன் வருவான் அப்போது. மயில்கள் அகவும் எப்போது? முருகன் வருவான் அப்போது. பார்வதி வருவாள் எப்போது? உடல் பாதியை தருவான் அப்போது. பார்வதி வருவாள் எப்போது? உடல் பாதியை தருவான் அப்போது. மீனாட்சி சிரிப்பாள் எப்போது? சொக்கன் மகிழ்வான் அப்போது. மீனாட்சி சிரிப்பாள் எப்போது? சொக்கன் மகிழ்வான் அப்போது. மூவர்கள் பாடியது எப்போது? தேவாரம் பிறந்தது அப்போது. மூவர்கள் பாடியது எப்போது? தேவாரம் பிறந்தது அப்போது. வாசகர் நினைந்தது எப்போது? திருவாசகம் மலர்ந்தது அப்போது. வாசகன் நினைந்தது எப்போது? திருவாசகம் மலர்ந்தது அப்போது. சிவம் சினப்பது எப்போது? உயிர்கள் மரிக்கும் அப்போது. சிவம் சினப்பது எப்போது? உயிர்கள் மரிக்கும் அப்போது. திருநீறு அணிவாய் எப்போது? சிறப்புடன் வாழ்வாய் அப்போது. திருநீறு அணிவாய் எப்போது? சிறப்புடன் வாழ்வாய் அப்போது. ருத்ரம் ஜபிப்பாய் எப்போது? ஜெயம் வரும் வீட்டில் அப்போது. ருத்ரம் ஜபிப்பாய் எப்போது? ஜெயம் வரும் வீட்டில் அப்போது. சிவநாமம் ஓதுவாய் எப்போது? யமபயம் அகலும் அப்போது. சிவம் நாமம் ஓதுவாய் எப்போது? யமபயம் அகலும் அப்போது. சத்தியம் பேசுவாய் எப்போது? சன்மார்க்க தரிசனம் அப்போது. சத்தியம் பேசுவாய் எப்போது? சன்மார்க்க தரிசனம் அப்போது.
சமரசம் நாடுவாய் எப்போது? சகலமும் வெற்றியே அப்போது. சமரசம் நாடுவாய் எப்போது? சகலமும் வெற்றியே அப்போது. உறவினை காப்பாய் எப்போது? உள்ளம் மகிழும் அப்போது. உன் உறவினை காப்பாய் எப்போது? உள்ளம் மகிழும் அப்போது. தர்மம் செய்வாய் எப்போது? சமயத்தில் உயிர் காக்கும் அப்போது. தர்மம் செய்வாய் எப்போது? சமயத்தில் உயிர் காக்கும் அப்போது. அன்பை பெருக்கி ஆருயிர் காப்பான் எப்போது? அடியவர் மனதில் இன்ப ஊற்றாய் திகழ்வான் அப்போது. அன்பை பெருக்கி ஆருயிர் காப்பான் எப்போது? அடியவர் மனதில் இன்ப ஊற்றாய் திகழ்வான் அப்போது. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. என் நினைவலைகள் மா. அரங்கராசன்.